ஹலோ ஃபேமிலிஸ், ஹோட்டலில் வைக்கிற சாம்பார் ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே சாம்பார் நம்ம வீட்டில் வச்சா அவ்வளோ டேஸ்ட் வராது. இந்த Sambar Powder வச்சு நீங்கள் சாம்பார் செஞ்சீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பவுல் நம்ம கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கடலப்பருப்பு எடுத்த அதே பவுலில் நம்ம பாதி அளவு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஸ்லோ ஃபயரில் நம்ம சாட்டே பண்ணிக்கணும். நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும் இந்த பருப்பை. நம்ம உங்களுக்கு கிராம்ஸ் கணக்குலனா நம்ம ஒரு 150 கிராம் கடலப்பருப்பு, ஒரு 100 கிராம் உளுந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பூண்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நம்ம ஒரு 10 பல்லு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நிறைய பேர் டவுட்டாக இருக்கும், நம்ம வெந்தயம் சேர்த்தா நம்மளுக்கு கசப்பு வராதான்ட்டு. கசப்பு ஒன்றும் வராது. நீங்கள் சேர்த்தா இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், சாம்பாரோட ஃப்ளேவரு. நீங்கள் வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். பருப்பு நீங்கள் வதக்குறப்ப ரொம்பவே ஸ்லோ ஃபயரில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு கலர் நல்லா வரும், தீஞ்சு போகாமல் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, மிளகு ஒரு டீஸ்பூன் அளவு, எல்லாமே நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு தான் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த மிளகும் சீரகம் சோம்பு இது மூணு ஆட் பண்ணி வதக்குறப்ப நம்மளுக்கு ஃப்ளேவரு ரொம்பவே அட்டகாசமாக வரும். இதுக்கப்புறமா கருவேப்பிலைனா ஒரு கையளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இதுக்கப்புறமா நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள் பருப்பு. இந்த கருவேப்பிலை நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி ஈரப்பதம் நல்லா ட்ரை ஆகணும், அது வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கப்புறம் நம்ம அரிசி, பச்சரிசி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம இந்த அரிசி எதுக்கு ஆட் பண்ணுறோம்னா நம்மளுக்கு சாம்பாரோட திக்னஸ்ஸு கொஞ்சம் நல்லா வரும். அதனால தான் நம்ம அரிசி ஆட் பண்ணுவோம். நம்ம வதக்க வதக்க நம்மளுக்கு அரிசி நல்லா பொரிச்சு வரும். நம்மளுக்கு வெள்ளையாக நம்மளுக்கு பொரிச்சு வந்ததுக்கப்புறமா தனியா, முழு தனியாக நம்ம ஆட் பண்ணிக்கணும். நம்ம இந்த தனியா எவ்வளோ எடுத்துருப்போம்னா, நம்ம கடலப்பருப்பு எடுத்த அந்த பவுலில் 3 பவுல் நம்ம இந்த முழு தனியாவை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு இந்த சாம்பார் மசாலா மெயினான இன்க்ரீடியன்ட் வந்து இந்த தனியா தான். இந்த தனியா ஃப்ளேவர் தான் நம்மளுக்கு சாம்பார் தூக்கி கொடுக்கும். நீங்கள் இது போல் ரெசிபிஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது போல் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இது போல் அமுத்திங்கன்னா நம்மளுக்கு தனியாக வந்து உடையும். அதுக்கப்புறமா அது பார்த்து நம்மளை ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம காஞ்ச மிளகும் காஷ்மீர் சில்லியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இதில் காஷ்மீர் சில்லியும் ஒரு 50 கிராமு, குண்டூர் மிளகா வந்து ஒரு 50 கிராமு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த காஷ்மீர் சில்லி எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா நம்மளுக்கு கலர் நல்லா கொடுக்கும் சாம்பார் தூளோட. அதோட சாம்பாரில் நம்ம ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு கலர் இன்னும் நல்லா வரும். அதனால தான் நம்ம காஷ்மீர் சில்லை நம்ம ஆட் பண்ணிப்போம். இதுக்கப்புறம் நம்ம பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இதில் பெருங்காயத்தூள் நீங்கள் தூளாகவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா கட்டி பெருங்காயம் நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் தூள் விட கட்டி பெருங்காயம் ஃப்ளேவர் இன்னும் நல்லா இருக்கும். நம்ம காஞ்ச மிளகா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். காஞ்ச மிளகாவோட இதில் இருக்கிற ஈரப்பதம் நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும்.
பார்த்தீங்கன்னா நம்ம மிளகா கிள்ளி பார்த்தா நம்மளுக்கு இன்னும் உடையலை. நம்ம மிளகா கிள்ளி பார்த்தா நம்மளுக்கு உடையணும். அப்போ தான் நம்மளுக்கு காஞ்ச மிளகா நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா நம்மளுக்கு ரெண்டாயிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம தேங்காய், நம்ம துருவி வச்ச தேங்காய் அதே பவுலில் நம்ம ஒரு பவுல் நம்ம சேர்த்துக்கலாம். முழு தேங்காயில் நம்ம ஒரு பாதி பாதி தேங்காய் அளவு நம்ம சேர்த்துருப்போம். இதில் நம்மளுக்கு இதில் தான் மெயின் டாஸ்க்கு. நம்மளுக்கு தேங்காய் நல்லா ஈரப்பதம் நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கப்புறமா நம்ம கசகசா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கசகசா கம்பல்சரின்னு இல்லை, நீங்கள் ஆப்ஷனல் தான். நீங்கள் சேர்த்தாலும் சேர்க்கலனாலும் பரவாயில்ல. இதுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் மஞ்சள் தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ சாம்பார் தூள் தான் நம்ம இப்போ இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சாம்பார் இந்த மசாலா வச்சு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் முதல்ல நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கலாம். இப்போ நம்ம ட்ரையாக தான் நம்ம அரைக்கிறோம், எதுவும் தண்ணி எதுவும் ஆட் பண்ணல. நம்மளோட இந்த பவுட்ரு கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப பவுடராக இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இது போல் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திரி திரின்னு இருக்கும். குறை குறைன்னு நம்ம அரைக்கணும். அப்போ தான் நம்ம சாம்பாரில் போட்டால் நம்மளுக்கு சாம்பாரில் ஃப்ளேவர் இன்னும் நல்லா வரும். இந்த பவுடர் வச்சு நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும் சாம்பார். அதுக்கு நான் கேரண்டி. நம்ம இந்த பவுடர் வந்து ஒரு 2 மந்த்ஸ்லேருந்து ஒரு 6 மந்த்ஸ் வரை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்களே, நம்மளோட சூப்பரான சாம்பார் தூள் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இந்த சாம்பார் தூள் வச்சு நம்ம சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.